வணக்கம். உங்க எல்லாரோட வாழ்க்கையிலுமே நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, எவ்வளவு சேவிங்ஸ் வச்சிருக்கிறீங்க, எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு உங்களை விட உங்க கூட இருக்கிற நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அவங்க ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கறதுக்காக நீங்க அவங்க கிட்ட உங்களுடைய முழு சேமிப்பு இவ்வளவு வச்சிருக்கேன், இவ்வளவு வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன், இவ்வளவு சம்பளம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அது ஏதாவது ஒரு சிக்கல்ல உங்களை கொண்டு போய் விட்டுருங்க. அந்த விதத்துல யார் யார்கிட்டலாம் உங்களுடைய சேவிங்ஸ் பத்தி நீங்க சொல்லவே கூடாது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல இந்த தூரத்து சொந்தக்காரங்க இருப்பாங்க பாத்தீங்களா, ஒரு சிலருக்கு உங்களை பிடிக்கவே பிடிக்காது, எப்ப பார்த்தாலும் மூஞ்சில் அடிச்ச மாதிரியே பேசுவாங்க. ஆனா நீங்க நல்லா இருந்தாவே அவங்களுக்கு பிடிக்காது. ஆனா பாருங்க, நீ என்ன சம்பளம் வாங்குற, எவ்வளவு சம்பாதிச்சு வச்சிருக்க, என்ன பண்ணி வச்சிருக்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்க, எவ்வளவு நகை இருக்கு அப்படின்னா அடிக்கடி உங்களை ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க நிறைய சம்பளம் வாங்குறேன்னு சொன்னா பரவாயில்லையே, அவ்வளவு வாங்குற இவ்வளவு வாங்குற, எப்படி இவ்வளவு சம்பளம் வாங்குற அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. நீங்க வந்து கம்மியா வாங்குறேன்னு சொன்னா, இவ்வளவு கம்மியா நீ சம்பளம் வாங்குற, உனக்கு சினிமா தேவையா, நீ வந்து இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து அங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு போய் ஆகணுமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் உங்களை சொல்லி உங்களை வந்து டாமினேட் பண்ணுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இவங்க கிட்ட எல்லாம் வந்து உங்களுடைய சேவிங்ஸ் பத்தி சொல்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக உண்மையாவே உங்க மேல அக்கறை இருக்கிறவங்க கிட்ட, உங்களுடைய சொந்தங்கள் கிட்ட நீங்க உங்களோட சேவிங்ஸ் சொல்லலாம், அது தப்பே கிடையாதுங்க. நான் சொல்றது உங்க மேல அக்கறை இல்லாத ஒரு தூரத்து சொந்தங்கள் யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள பத்தி தான் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறேங்க. அதே மாதிரி பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணக்கூடிய ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க இவ்வளவு பணம் நான் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போயிட்டீங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இதுல இன்வெஸ்ட் பண்ணு, இதுல முதலீடு பண்ணு, இது சூப்பரா வந்து நல்ல லாபம் கொடுக்கும் அப்படின்னு ஷேர் மார்க்கெட்ல, அதாவது இப்ப ஷேர் மார்க்கெட் அப்படின்னா ஓகே, இதுல நிறைய இந்த சோசியல் மீடியால இந்த நிறைய இந்த மாதிரி வந்து முதலீடு பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்துருச்சு. அதுல வந்து நீங்க முதலீடு பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளையே ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க. இனிக்க இனிக்க பேசி நம்ம கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் பேசி பேசியே கரைக்கக்கூடிய ஒரு சில மனுஷங்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அந்த மாதிரி பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணக்கூடிய மனுஷங்க கிட்ட உங்களுடைய சேவிங்ஸ் பத்தி முழுசா சொல்லாதீங்க. அதே மாதிரி கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, உங்க கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட போயிட்டு நான் இவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க என்னதான் உங்ககிட்ட நல்லா பேசினாலும் உங்க மேல அவங்களுக்கு பொறாமை வரத்தான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட எல்லாம் நீங்க வந்து உங்களுடைய சம்பளம் சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. உங்களுடைய சேவிங்ஸ் எவ்வளவு வச்சிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா கண்டிப்பா ஒரு சிலர் உங்களை வந்து உண்மையா ஃப்ரெண்ட்லியா இருக்கிறவங்க உங்ககிட்ட அந்த அளவுக்கு பொறாமப்பட மாட்டாங்க. ஒரு சிலர்லாம் கூட ஒர்க் பண்றவங்களே வந்து ரொம்ப பொறாமை உணர்வோட நம்மள பாப்பாங்க, பாக்குற பார்வையிலே தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி நீங்க நிறைய பணம் இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் கடன் கேட்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்டையும் உங்களுடைய சேவிங்ஸ் பத்தி சொல்றத சுத்தமா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நீங்க புதுசா சந்திக்கக்கூடிய ஒரு சில உறவுகள்லாம் இருப்பாங்க, ஒரு சில மனுஷங்க, அவங்க கிட்ட எல்லாம் போய் உங்களுடைய சேவிங்ஸ் வந்து நீங்க சொல்லணும்னு அவசியமே கிடையாது. பார்த்து பேசி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு மணி நேரத்திலேயே அவங்கள வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியா நினைச்சுக்கிட்டு அவங்க கிட்ட உங்ககிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்றது, அவங்க கிட்ட வந்து உங்ககிட்ட இருக்க சேவிங்ஸ் எல்லாத்தையும் சொல்றது, இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இது தேவையில்லாத சிக்கல்ல உங்களை கொண்டு போய் விட்டுரும். உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல அக்கறை எடுத்துக்காத யார்கிட்டையும் உங்களுடைய பணத்தை பத்தியோ நீங்க எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த பத்தியோ சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அதனால அதையும் சுத்தமா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க இருக்காங்க பாத்தீங்களா, பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட நாம அந்யோன்யமா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதாங்க. இங்க நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அதுல ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பொறாமை குணத்தோட இருப்பாங்க. பாக்குறப்பவே இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கிறான் அப்படின்னு நம்மள பாக்குற பார்வையிலே தெரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்டலாம் உங்களுடைய பணத்தையோ நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க, எவ்வளவு சேவிங்ஸ் வச்சிருக்கீங்கன்னா தயவு செஞ்சு ஷேர் பண்ணிடாதீங்க. அது சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நல்லா பேசுங்க, ஃப்ரெண்ட்லியா இருங்க, தப்பு கிடையாது. நீங்க இந்த மாதிரி விஷயங்களை அவங்க கிட்ட போய் ஷேர் பண்றப்போ அவங்க எப்படி இந்த அளவுக்கு நீ பணத்தை சம்பாதிச்ச, உனக்கு எதுல இருந்து இந்த பணம் வந்துச்சுன்னு தேவையில்லாத கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம உங்களை பத்தியே அடுத்தவங்க கிட்ட போய் விமர்சனம் பண்ணுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்டயும் உங்களுடைய சேவிங்ஸ சொல்றத குறைச்சுக்கோங்க. அடுத்ததா உங்க வீட்டுல வேலைக்கு இருப்பாங்க பாத்தீங்களா, உங்க நீங்க ஏதாவது ஒரு கம்பெனில பிசினஸ் மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னா அங்க வேலைக்கு செய்யறவங்களா இருக்கட்டும், இல்ல உங்க வீட்டுல வேலை செய்யறவங்க, இல்ல சமையலுக்கோ இல்ல உங்களோட வாட்ச்மேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையாட்கள், அவங்க கிட்ட உங்களுடைய சம்பளத்தை சொல்லணும்னு அவசியமே கிடையாது. தொழில் ரீதியா உங்களுடைய விவாதத்தையோ இல்ல உங்களுடைய ஆஹ் பழக்கத்தையோ நீங்க வச்சுக்கலாமே தவிர உங்களுடைய தனிப்பட்ட விதத்துல நீங்க எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க, நீங்க எவ்வளவு வந்து பிசினஸ்ல சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இரு அவங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட விதத்துல இந்த பணத்தை விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணாதீங்க. ஏன் சொல்றேன்னா அவங்க வந்து நீங்க பணக்காரங்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட இருந்து அதிகமான அமௌண்ட்டை வந்து எதிர்பார்ப்பாங்க. இல்ல அவங்க ஏதோ ஒரு டிமாண்ட் வைப்பாங்க, நான் இந்த வேலை செய்யணும் அப்படின்னா நீங்க இவ்வளவு பணம் எனக்கு கொடுக்கணும், நீங்க தான் இவ்வளவு சம்பாதிக்கிறீங்களே அப்படின்னு நம்மளையே கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து நீங்க இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த சமூக ஊடகங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல எல்லாம் தயவு செஞ்சு ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு இன்னைக்கு இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, என்கிட்ட வந்து ஐம்பது பவுன் இருக்கு பாருங்க, என்னோட ஜுவல்லரி பிளாக்ஸ் பாருங்க, என்னோட ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, இது பத்து பவுன், இது இருபது பவுன், இது ஐம்பது பவுன்னு அப்படியே எடுத்து எடுத்து காட்டுறாங்க. யூடியூப்ல பார்த்தா ஒரு சிலர்லாம் நூறு பவுன்லாம் வச்சிருக்காங்க. அதை எடுத்து காமிக்கிறது, அடுத்து ஃபேஸ்புக்ல போடுறது, ஆஹ் இவ்வளவு பணம் தாங்க இருக்கு, ஒரு ஐம்பது லட்சம் தாங்க என்கிட்ட இருக்கு, அதிகமாலாம் இல்லைங்க, இதுதாங்க என் ரூம் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ரூம்ல இருக்கிற எல்லா பொருளையும் சுத்தி காமிச்சு பாருங்க என் பீரோ இங்கதான் இருக்கு, பீரோ சாவி வைக்கிற இடம் முதல் கொண்டு நீங்க வந்து சோசியல் மீடியாவில அப்டேட் பண்றீங்க அப்படின்னா இங்க இருக்கிற எல்லா மனுஷங்களும் நல்லவங்க கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அப்டேட் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லிங்க்ல உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற மொத்த பணத்தையும் திருடக்கூடிய இன்னைக்கு வந்து ரொம்ப வந்து சாதுரியமான திருடர்கள்லாம் வந்துட்டாங்க. அதாவது படிக்காதவங்க அவங்கதான் திருடங்களா இருப்பாங்கன்னு அவசியம் கிடையாது. தொழில் ரீதியா திருடக்கூடியவங்களா இன்னைக்கு நிறைய வந்துட்டாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஹேக் பண்றதுக்கு நாமளா அவங்களுக்கு இடம் கொடுக்க கூடாதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த சோசியல் மீடியால உங்களுடைய பணம் எவ்வளவு இருக்கு, நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க, இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த சம்பளம் எவ்வளவு வாங்குறீங்க அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட கேக்குற பழக்கத்தை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. உங்ககிட்ட யாராவது கேக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் கம்மியா சொல்ல பழகிக்கோங்க. இவ்வளவுதான் வாங்குறேன், அது சரியா போயிடுது அப்படின்னு சொல்லுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி யார்கிட்டயும் போய் எவ்வளவு சம்பளம் வாங்குற அப்படின்லாம் கேட்காதீங்க. அது வந்து அநாகரிகமான ஒரு விஷயம். அந்த மாதிரி நீங்க கேட்கும் போது ஒருவேளை அவங்க கம்மியான சம்பளம் வாங்குனாங்கன்னா அதை சொல்றதுக்கு தயக்கப்படுவாங்க. நான் இவ்வளவுதான் வாங்குறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்றதுக்கு அது அவங்களுக்கு வந்து சங்கடமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய அவங்களுக்கு உருவாக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த பண விஷயத்துல யார்கிட்டயும் நீங்க போய் இன்வால்வ் ஆகி நீ எவ்வளவு வச்சிருக்க என்ன வச்சிருக்கன்னு கேட்காதீங்க. அடுத்தவங்க கேட்கறதுக்கும் நீங்க இடம் கொடுக்காதீங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க பணம் மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு கிடையாது. பணமும் கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவை அப்படிங்கறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்க மன கஷ்டத்தினால பிரிஞ்சவங்களை விட பண கஷ்டத்தினால பிரிஞ்சவங்க நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பணம் விஷயத்துல தாங்க இங்க உறவுகள் எல்லாமே வந்து ஒட்டாத போறதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து இந்த பணமும் ஒன்னா இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உறவுகள் நிலைக்கணும் அப்படின்னா பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க உதவி பண்ணுங்க, தப்பே கிடையாதுங்க. உங்களுடைய சொந்தங்களா இருக்கட்டும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருக்கட்டும், உதவி பண்ணுங்க, அது தப்பு கிடையாது. ஆனா அவங்க கிட்ட உங்களுடைய இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க ஷேர் பண்றதை மட்டும் கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.